வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு கன்னி ராசியும் வேர்சஸ் மிதுன ராசி. கன்னி ராசி ரெண்டுக்குமே இந்த விஷயம் பொருந்துங்கிறதுனால தான் இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு தலைப்பு கொடுத்துருக்கோம், எதிர்பாலினமும். இது எதுக்காக இந்த தலைப்பு, எதுக்காக இந்த காணொளின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ஒரு நண்பர் வந்து கேட்குறாரு, கன்னி ராசியில் ஒரு ஆண் பிறந்திருக்கான் அப்படின்னா அவனுக்கு பல பெண்களோடு தொடர்பு இருக்கும், அது காதல்ங்கிற விஷயத்தில் இருக்கும், காமங்கிற விஷயத்தில் இருக்குங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்களே, அது உண்மையா? கன்னிராசி பெண்களாக இருந்தாலுமே அவங்க காதல், அவங்களோட கேரக்டர் ஜட்ஜ்மெண்ட் வரும்போது சில தவறுகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்களே, மிதுனத்துக்குமே அது பொருந்துது, ஈஸியாக மனசை மாற்றிக்குவாங்கன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையான்னு கேட்டார். ஸோ அதை கிளியர் பண்ணுறதுக்கு தான் இந்த காணொளி. இப்போ பார்த்தீங்கன்னா கன்னி மற்றும் மிதுனம் இந்த இரண்டு வீடுகளுக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். இந்த புதனுடைய காரகத்துவங்களே என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் எப்படி எல்லாத்தையுமே வெகுவாக ஈர்க்கக்கூடிய தன்மையை பண்ணுவாரோ, மெயினாக எதிர்பாலினத்தரை ஈர்ப்பாரோ, அதே மாதிரி தான் கன்னி மிதுனத்துக்கு அதிபதியான புதனுமே. இவர் வந்து கரும்பச்சை நிறமுடையவர். இருந்தாலும் இவர் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாலினத்தர் மேலே அதிக ஈர்ப்பை வந்து ஏற்படுத்தக்கூடியவர். மேலும் ரொம்ப கலகலப்பான குணம் புதனுக்கே உரியது. நட்பு வட்டாரம் எங்கேயுமே எங்கே கொண்டு போய் நமக்கு சம்மந்தமில்லாத இடத்துல விட்டாலும் அங்கே ஒரு நட்பை பிடிச்சி வச்சுக்கிட்டு அதை ரொம்ப தூரம் அந்த நட்பை டெவலப்மெண்ட் பண்ணுறதுங்கிறது. அதே மாதிரி மனசில் எதையுமே வச்சுக்காத வெகுளித்தனம், இதற்கெல்லாம் காரகத்துவம் வந்து புதன். ஸோ இந்த தன்மையை அடிப்படையாக கொண்ட இந்த கன்னி மற்றும் மிதுன ராசிக்காரர்கள் வந்து எங்கே போனாலுமே ரொம்ப நட்போடு பழகுவாங்க. தனக்குன்னு ஒரு கூட்டத்தை வச்சுருப்பாங்க நட்பு ரீதியாக பார்க்கும் பொழுது. அதே மாதிரி பழகிறவங்களோட மனசு காயப்படாத வகையில் நடந்துக்குவாங்க. எந்த எதிர்பார்ப்பும் இவங்கக்கிட்ட இருக்காது. ரொம்ப யதார்த்தமான தன்மையோடு இருப்பாங்க. ஏமாறத்தான் தெரியும், ஏமாற்ற தெரியாதுங்கிறது இவங்களுக்கே உரிய குணம். இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால அது நட்பாக இருக்கும் பொழுது ஆணாக இருந்தால் பெண்ணும், பெண்ணாக இருந்தால் ஆணும் இவங்களுடைய நட்பை வந்து விரும்புவாங்க. இவங்களோட ரிலேஷன்ஷிப்பை வந்து இப்படியே இருக்கணும்னு நினைப்பாங்க. அதனாலேயே இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பாண்டிங், பெரிய ஒரு ரிலேஷன்ஷிப்புங்கிறது கண்டினியூ ஆகும். இதில் இந்த காதல்ங்கிற விஷயம், ஒன்றுக்கு மேற்பட்ட காதல்ங்கிற விஷயம் உண்மைதானா அப்படின்னா, எங்கே அது உண்மையாகும்னா, அவங்க கன்னி அல்லது மிதுன ராசியில் பிறந்து அவங்களுக்கு புதன் திசையோ அல்லது சுக்கிர திசையோ நடந்து அந்த புதன் திசை அல்லது சுக்கிர திசையோட சனி அல்லது ராகு கன்ஜெக்ஷனில் ஏற்படுது, ஏதாவது ஒரு விதத்தில் தொடர்பில் வருதுன்னா மட்டும்தான் அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் இவங்களுடைய நட்பு காதலாக மாறக்கூடிய வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்கும். சரிங்களா? மற்றபடி இவங்க வந்து ஒரு ஜென்ஸாக இருந்தால் நிறையா லேடிஸ் மேலே ஒரு அஃபெக்ஷன் வரும், லேடியாக இருந்தால் நிறையா ஜென்ஸோடு இவங்க வந்து அஃபேர் வச்சுப்பாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அது முற்றிலும் தவறான கருத்து. இவங்க பழகக்கூடிய விதம் ஆப்போசிட் ஜெண்டருக்கு பிடிக்குங்கிறதுனால இவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து மெயின்டைன் ஆகும். பெருசாக ஒரு நட்பு வட்டாரத்தை க்ரியேட் பண்ணிக்குவாங்க. அது பார்க்கக்கூடிய சமூகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு தப்பாகவோ சரியாகவோ தோணலாம். அதுக்கு நாம் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் இவங்க வந்து என்னென்னா, இவ்வளோ தான் இவங்களோட கேரக்டர். நல்ல நட்போட பழகணும், நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணணுங்கிறத மட்டும்தான் விரும்புவாங்க. அதே மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட காதல் வர்றது அப்படிங்கிறதெல்லாம் அவங்கவுங்க சுய ஜாதகத்தை பொறுத்து, நடக்கக்கூடிய தசாபுத்தியை பொறுத்து இருக்கும். மேக்ஸிமம் லவ்வுங்கிற விஷயம் உங்களுக்கு அந்த புதன் தசையோ சுக்கிர தசையோ ஈவன் சனி தசையோ நடந்து அந்த புதன் சுக்கிரனோட சனியோட ஏதாவது ஒரு விதத்தில் ராகு கன்ஜெக்ஷன் வந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு காதல் அப்படிங்கிற விஷயம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. சரிங்களா? ஸோ மற்றபடி வந்து இவங்க கேரக்டரே தப்புங்கிறதெல்லாம் ரொம்ப தவறான கருத்து. நன்றி நண்பர்களே.